அறந்தாங்கியில் சாலை விரிவாக்க பணிகளை ஆய்வு செய்தார் MLA STR. Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கியில் சாலை விரிவாக்க பணிகளை MLA Ramachandran பார்வையிட்டு ஆய்வு செய்து பணிகளை விரைவாகவும் தரமாகவும் செய்யக்கோரியும் உத்தரவிட்டார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் அறந்தாங்கி பேருந்து நிறுத்தம் அருகே அண்ணா சிலையிலிருந்து RDO அலுவலக சாலை வரை 600 மீட்டர் நீளத்திற்கு நெடுஞ்சாலைத்துறை சார்பாக சாலை அகலப்படுத்தும் மற்றும் விரிவுபடுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சாலையின் இரு பகுதியும் வெட்டப்பட்டு சாலை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் அறந்தாங்கி MLA Ramachandran சாலை பணிகள் நடைபெறும் பகுதிகளை பார்வையிட்டு சாலை பணிகளை தரமாக செய்யக்கோரியும் விரைந்து செய்யக்கோரியும் உத்தரவிட்டார். அப்போது நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் மாதேஸ்வரன், நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் மாங்குடி, காங்கிரஸ் நிர்வாகிகள் வீராசாமி, கவுன்சிலர் கிருபாகரன், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் சுப்பிரமணியன், வட்டார தலைவர் கூடலூர் முத்து, ஓய்வு பெற்ற பொறியாளர் ரவி கணேஷ், கவுன்சிலர் வனிதா தன்ராஜ், களப்பக்காடு சாதிக் பாட்ஷா, கராத்தே யோகேஷ், பஞ்சாத்தி மென்னப்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.